அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு என் மனதுக்கு மிகவும் நெருக்கமான பதிவு. ஏன்னு கேக்குறீங்களா? சின்ன வயசுல இருந்தே முருகன் மேல எனக்கு ஒரு அபரிமிதமான ஈடுபாடு உண்டு. வளர வளர அது பக்தியா மாறுச்சு. சின்ன வயசுல இருந்தே நான் எதை செஞ்சாலும் முருகா முருகா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் செய்வேன். அதே போல எந்த ஒரு சோதனை என் வாழ்க்கையில ஏற்பட்ட போதும் எல்லாத்தையும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் பார்த்துப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முருகான்னு மனப்பூர்வமா ஒரு வார்த்தை சொல்லி கை கூப்பி வணங்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். நான் நினைச்சது போலவே முருகப்பெருமான் இன்ன வரைக்கும் என்னை கைவிட்டதில்லை. முருகரோட அருள்னால அடியேன் பன்னெண்டு வருஷமா மகா கந்தசஷ்டி விரதம் இருந்துகிட்டு வர்றேன். இப்போ பன்னெண்டாவது வருஷமும் பூர்த்தி ஆயிடுச்சு. ஒரு முறை, அதாவது ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது ஒரு முருகர் கோவில்ல தரிசனம் பண்ண நான் போயிருந்தப்போ அங்க ஒருத்தர் கந்த புராணம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போ எனக்குள்ளேயும் ஒரு ஆசை வந்துச்சு, என்னைக்காவது ஒரு நாள் நமக்கும் ஏதோ ஒரு கோவில்ல முருகப்பெருமானோட பெருமைகளை எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா, அப்படிப்பட்ட மிகப்பெரிய வாய்ப்பை முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பாரா அப்படின்னு மனப்பூர்வமா அவரோட சந்நிதியில நின்னு மனசுல நினைச்சேன். இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல உங்களுக்கே தெரியும், நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பதிவுகளை என்னுடைய கணவர் தான் பதிவிட்டுக்கிட்டு வந்தாரு. ஆனா இத்தனை வருடங்கள் கழிச்ச பிறகும் கூட என்னுடைய கணவர் மூலமாக நம்முடைய சேனல்ல கந்த புராணத்தை நீயே பேசுறியா அப்படின்னு அவர் கேட்டப்போ என் மனசுக்குள்ள ஒரு விதமான பூரிப்பு, சந்தோஷம். அதை சொல்றதுக்கு எனக்கு வார்த்தையே வரல. அவர் சொன்னதையும் நான் மனசார ஏத்துக்கிட்டேன். அதன் தொடர்ச்சியாக தான் நம்மளுடைய சேனல்ல சின்ன சின்ன பதிவுகளா ஆறு வாரமா கந்த புராணத்தையும் நம்ம பதிவிட்டுக்கிட்டு வந்தோம். இதுல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? நம்ம சேனல்ல பதிவிட்டுக்கிட்டு இருந்த கந்த புராணம் முடியக்கூடிய தருவாயில, அதாவது கந்த சஷ்டி விரதம் முடியக்கூடிய நேரத்துல என்னுடைய கணவர் மூலமாகவே எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில்ல இருந்து முருகப்பெருமானோட பெருமைகளை சூரசம்ஹாரம் அப்படிங்கிற தலைப்புல பேசுறதுக்கான வாய்ப்பையும் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்தாரு. அதாவது யோசிச்சு பாருங்க, ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் முருகனோட சன்னிதானத்துல உன்னுடைய பெருமைகளை பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நினைச்ச என்னுடைய எண்ணத்தை இத்தனை வருஷம் கழிச்சும் முருகன் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாருன்னா அவரோட அருளை நம்ம என்னன்னு சொல்ல முடியும். இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அங்க என்னுடைய சொற்பொழிவு நடக்கும்போது முருகனும் சேர்ந்து அங்கிருந்த பார்வையாளர்களோட உட்கார்ந்திருந்தது போலவே சர்வ அலங்காரத்தோட முருகப்பெருமான் அங்க காட்சி அளித்தாருங்க.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். திருமணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பெண்ணுக்கும் தன்னுடைய லட்சியத்தை அடையணும்னு ஆசைப்படுற ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய பெற்றோரோ கூட பிறந்தவங்களோ நண்பர்களோ துணை செய்வது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது சாதாரணமா எல்லா இடங்கள்லயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா திருமணத்துக்கு அப்புறம், அதாவது திருமணம், குழந்தைகள் அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெண் தன்னுடைய லட்சியத்தை நோக்கி போகிறாங்க, ஒரு சாதனை படைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு அவளுடைய கணவரும் புகுந்த வீட்டு மக்களும் முக்கியமான காரணமா இருப்பாங்க. ஆமா, எனக்கும் என்னுடைய கணவரும் என்னுடைய புகுந்த வீட்டு மக்களும் கொடுத்த ஆதரவு, அதே போல மக்களான நீங்களும் எனக்கு கொடுத்த ஆதரவும் ஊக்குவிப்பும் தான் இன்னைக்கு என்னால இப்படி ஒரு சொற்பொழிவு நடத்த முடிஞ்சது. எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
அங்கே வந்திருந்த எல்லோரும் சொற்பொழிவு முடிஞ்சதும் என்னை உங்களை போலவே ஊக்குவிச்சாங்க, பாராட்டுனாங்க. உங்களுக்கும் இது போல் மனதுக்குள்ள குறிக்கோள்கள் இருக்கும், அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த பயணத்தில் நிறைய சோதனைகளையும் எதிர்கொண்டுட்டு இருப்பீங்க. மனம் தளராமல் முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோட பயணிங்க. நிச்சயமாக முருகன் அருளால் உங்களுடைய குறிக்கோளை ஒரு நாள் அடைவீங்க.
விரைவில் மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றியுடன் Sowndharya Cabilan.